அன்பு நண்பர்களே, மாசி பிறந்துருச்சு, மகா சிவராத்திரி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களே. சுற்று வட்டார கிராமங்களில் ஒவ்வொரு கோவில் திருவிழாவாக வர ஆரம்பிச்சிடும். அப்படி முதல் முதல்ல எங்கள் ஊர் அங்காளம்மன் கோவில் திருவிழா தான் முதல்ல வரும். ஆமாம், மகா சிவராத்திரி இரவு முடிஞ்சு அடுத்த நாள் காலை ஊர் கோவிலில் நம்ம அங்காளம்மன் கோவிலில் காப்பு கட்டிடுவாங்க. காப்பு கட்டினா அப்போவே முதல் நாள் மண்டபடிக்காரங்க சாமி கும்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ இங்கே முதல் நாள் மண்டபடிக்காரங்களும் ஊர்க்காரங்களும் இங்கே எங்கள் அங்காளம்மன் கோவிலில் நிறைஞ்சிருக்காங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மார்ச் எட்டு மகா சிவராத்திரியோடு ஆரம்பிக்கிற எங்கள் அங்காளம்மன் கோவில் காப்பு கட்டுதல் திருநாள் முதல் எட்டு நாள் வரையும் ஊர் கோவிலில் தான் நடைபெறும். ஒன்பதாம் நாள், ஆமாம், மார்ச் பதினாறாம் தேதி சனிக்கிழமை எங்கள் அங்காளம்மனை நாங்கள் ஊரில் இருக்கிற பொங்கத்தடல், அந்த பொங்கத்தடலில் இருக்கிற பிள்ளையார் கோயிலில் தூக்கி கொண்டு போய் வச்சு அங்கே சாமி கும்பிடுவோம். அன்னைக்கு தான் திருநாள். ஆமாங்க, அதுதாங்க எங்கள் திருநாள். மார்ச் பதினேழு ஆலய பூசகர்கள் மண்டபடி. அதற்கடுத்து மார்ச் பதினெட்டு அதிகாலை அஞ்சு மணிக்கு பாரிவேட்டை என்னும் தனி சிறப்புமிக்க வழிபாடை காணலாம். ஊரே ஒதுங்கி நின்று தனியாக சந்தோஷத்தில் நிறைஞ்சிருக்குதுன்னா அதுக்கு காரணம் வேற ஒன்றும் இல்லைங்க, அந்த ஊரில் இருக்கிற கோயில் திருவிழா தாங்க காரணம். ஏதோ ஒரு ஊரில் ஏதோ ஒரு சம்பவம், அது நல்லதாகவும் இருக்கலாம் கெட்டதாகவும் இருக்கலாம். அப்படி நடக்கும்போது அதை பார்த்து பக்கத்து ஊருக்காரங்க அந்த ஊரா, அந்த ஊர் ஊரே ஒன்று கூடி நிற்குமே அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அங்கேயா, அங்கே ஆளாளுக்குள்ள அம்பலம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் உங்கள் ஊர் எப்படின்னு உங்களுக்கு தெரியும், என் ஊர் எப்படின்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் எந்த ஒரு கோயில் திருவிழானாலும் யாரோ ஒருத்தர் சிலர் ஒதுங்கி நிற்கிறாங்க, தனித்து நிற்கிறாங்க, மல்லு கட்டிட்டு நிற்கிறாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க போக்கில் தான் இருக்காங்க. இருந்தாலும் எப்பா இது ஊர் கோயிலுப்பா, ஊர் சாமி திருவிழா என்ன எல்லாரும் ஒன்றா நின்று தான் பண்ணணும்னு பேசி பண்ணி எல்லாரையும் ஒன்று சேர்த்து வைக்கிற சக்தி கோயிலுக்கு இருக்குது, கோயில் சாமிக்கு இருக்குது. கோவிலில் நடக்கிற திருவிழாவுக்கு மட்டும்தாங்க ஊரே ஒன்று கூடி சேர்த்து வைக்கிற சக்தி கோவில் திருவிழாவுக்கு மட்டும்தாங்க இருக்குது இருக்குது. அப்புறம் ஊர் கோயிலில் காப்பு கட்டியாச்சு, திருவிழா ஆரம்பிச்சாச்சுன்னா இன்னும் சில சம்பிரதாயம் அப்படியே கடைபிடிக்கப்பட்டு தாங்க வருது. ஆமாம், வீடு வாசல் சுத்தமாக இருக்கணும், தீட்டு தொடக்கக்காரர்களுக்கு போகக்கூடாது, வெளியூர் போய் தங்க நேர்ந்தால் ஊர் திருவிழா முடிகிறதுக்குள்ளே இல்லை காப்பு அறுக்கிறதுக்குள்ளே ஊருக்குள்ளே வந்துட்டு போயிடணும். இன்னொன்று முக்கியமாக இருக்குங்க, மீனையோ நண்டையோ ஆட்டு கறியவோ கோழி கறியவோ கண்ணால் பார்க்கக்கூடாது, காதால் கேட்கக்கூடாது. ஒருவேளை கேட்டுட்டா ஒருவேளை பார்த்துட்டா நீங்கள் சாமிக்கு முடியிறக்கியே ஆகணும். இது என்னடா அது புது குண்டா இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது நானாக உருவாக்குன பொய் குண்டுங்க. கோயிலில் இரவு முழுக்க சிவராத்திரி கண்ணு முழிச்சுட்டு சாமி கும்பிட வந்தவங்களுக்கு, ஊர்ல இருந்து வந்தவங்க எல்லா பக்தர்களுக்கும் சாப்பாடு சுட சுட ரெடி ஆகிட்டு இருக்குங்க.
என்னக்கா?
இட்லி, சக்கரை பொங்க, வெண்பொங்க, வடைன்னு ஏக விமர்சையாக நடந்துச்சுங்க. இதில் நான் போய் பந்தியில் உட்காராம அப்பப்போ கொஞ்சம் பொங்கச்சோறு கொடுங்க, ரெண்டு வடையை கொடுங்கன்னு இடையில பிச்சு போட்டுக்கிட்டு நான் என் வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தேங்க.
ஆமாம். எந்த ஊர் மாசுண்ணே நீங்களாம்? கொத்தக்கோட்டையா? சரிண்ணே சரிண்ணே.
சரிண்ணா சரிண்ணா. சமைக்க வந்த அண்ணன் அக்கா அத்தனை பேரும் பக்கத்து ஊரில் இருக்கிற கொத்தக்கோட்டையிலேருந்து வந்ததா சொன்னாங்க. யாருமே மனம் கோணாமல் சந்தோஷமாக பேசுனாங்க. சந்தோஷமாக எது கேட்டாலும் இந்தா எடுத்துக்கப்பான்னு தாங்க சொன்னாங்க. ஹலோ ஹலோ, யாரு தம்பியா? தம்பி நல்லா இருக்கியாடா தம்பி? நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம். வீட்டில் பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஆத்தா நல்லா இருக்கா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரியா சரியா. அப்புறம் மாடு கண்ணெல்லாம் எப்படி இருக்கு? ஆ சரி, மழை தண்ணி உண்டா? இங்கேயும் அப்படிதான் இருக்குது, வெயில் தான் விளையாண்டு தெரியுது. ஆமாப்பு ஆமாம். சரி, மார்ச் பதினாறாம் தேதி சனிக்கிழமை. எவ்வளோ சனிக்கிழமை தானே? ஆமாம் ஆமாம், மார்ச் பதினாறாம் தேதி சனிக்கிழமை நம்ம ஊருக்கு சாமி வருது. ஆமாம் தம்பி, நம்ம அங்காளம்மன் சாமி வருது. வருஷம் வருஷம் நீ வருவல்ல, இந்த வருஷமும் வந்துடுறியா? என்னய்யா சொல்கிற? இது வேலை இருக்கா? என்னய்யா, யாருக்கு தான்யா வேலை இல்லை? ஆ சொல்லு. தீபாவளி பொங்கல்லாம் உனக்கு ஒரு நாளில் வரும், எனக்கு ஒரு நாளில் வருது, எல்லாம் ஒரே நாளில் வருது. நான் உன் வீட்டுக்கு வர முடியாது, நீ என் வீட்டுக்கு வர முடியாது. ஆனால் திருவிழா அப்படியா? என்னைக்கோ அது ஒரு நாளில் தனியாக வருது. அந்த நாளில் உன் சொந்த பந்தத்தை அழைச்சி உன் சாமி சரணத்தை அழைச்சி நீ கொண்டாடிக்கன்னு தானே அந்த திருவிழா வருது. அப்படிப்பட்ட திருவிழாவுக்கு நீ வர முடியாதுங்கிறியா? என்னப்பு பேசுகிற? வாப்பு, முடிஞ்சா அதை பேசவே பேசாத. நீ வா, ரெண்டு நாள் வரணும், நீ ஒதுக்கி வச்சுட்டு வர்ற. ஆ வந்துடணும் சரியா? ஆ நிச்சயம் வந்துடணும் என்ன? ஆமாப்பு சரி, இந்த ஃபோனை அம்மாட்ட கொடுக்குறேன், பேசு. ஆ சரிப்பு சரி. ஊர் கோவில் திருவிழா என்றால் சொந்த பந்தங்களுக்கு இப்படிப்பட்ட அழைப்புகள் போய்கொண்டு தானே இருக்கிறது. ஆமாம், இப்படிப்பட்ட அழைப்புகள் தானே போனுக்கே உயிர் கொடுத்து வருகிறது. எல்லோரும் அம்மன் அருள் பெற்று கிளம்பிவிட்டார்கள் நண்பர்களே. இப்போது நானும் நீங்களும் தான். வாருங்கள், அம்மனை தரிசிப்போம். எல்லோரும் அம்மன் அருள் பெற்று கிளம்பிவிட்டார்கள் நண்பர்களே. இப்போது நீங்களும் நானும் தான். வாருங்கள், அம்மனை தரிசிப்போம். எங்கள் எல்லோருக்குமான அம்மாவே, நீ ஆண்டு முழுக்க தனியே இருந்த நாட்கள் பல, நாங்கள் உன்னை மறந்த நாட்களும் பல. இருந்தும் அம்மா தாயே அங்காள பரமேஸ்வரி, நீ எங்களை என்றும் கைவிட்டதில்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அம்மா உன்னை சரணடைந்தேன்.